மன்னார் மற்றும் கொக்குத்தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிகள் கைவிடப்பட்டதைப் போல் செம்மணி மனித புதைக்குழியும் மூடி மறைக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் பொறுப்புக்கூறல் விடயத்தில் மனித புதைக்குழிகள் மிக முக்கிய பங்கை வகிக்கின்றன. உண்மை கண்டறியப்பட வேண்டுமானால் இந்த மனித புதைக்குழிகளை சரியான முறையில் ஆய்வு செய்தாலே பல விடயங்கள் அம்பலமாகும். அதனால் தான் அணையா விளக்கு போராட்டம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதற்கு ஆதரவு தெரிவித்து எமது கட்சியினரும் பெருந்தொகையாக கட்சி அடையாளங்களை தவிர்த்து அதிலேயே கலந்து கொண்டார்கள். வெளிநாட்டிலே இருந்த காரணத்தினால் என்னாலும் வேறு சிலராலும் அணையா விளக்கு போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொள்ள முடியவில்லை. செம்மணி மனித புதைக்குழி வடக்கு கிழக்கில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மற்றைய மனித புதைக்குழிகளுக்கு சர்வதேச நிபுணர்களின் மேற்பார்வையோடு சரியான முறையில் அகழ்வு செய்யப்பட வேண்டும். விஞ்ஞானபூர்வமாக இது அணுகப்பட வேண்டும். இதற்கான முயற்சிகளை சர்வதேச நிறுவனங்களுடன் நாம் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். மன்னார் மற்றும் கொக்குத்தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிகள் கைவிடப்பட்டதைப் போல் செம்மணி மனித புதைக்குழியும் மூடி மறைக்கப்பட ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.